இளவரச <laughs> <laughs> ஏய் ஏய் வாடா போ வாடா என்ன பண்ணு வாடா அட பொட்டடா வாடா ஏய் வாடா கேளு கேளு ஏ காலவர் எங்கட்ட கோமா பேசிட்டு போயிட்டாரு ஆமாமா யார் பேசனாரோ யார் பேசனாரா எது பேசனாரா கோலை குடுத்து பண்ணி பாருங்க மேல தீலிங் பாரு வேதா அவல போவிட்டோம் விடு ஏன் கூட சின்ன வயசுல இருந்தா பட்டபடி படிச்சாரு ஆமா நாட்டு தளபதி யாரு ஆஹ் ஆமா அவருக்கு நிகடும் ஆஹ் நிகடம் வந்து ஆமா பார்க்கணும் சந்திக்கணும் பேசணும் கூடாதுடா நார் போடா